மகிழ்வா வாழ்ந்த குடும்பம் தானே. அந்த குடும்பத்துல திடீர் பிரச்சனை வருவதற்கு என்ன காரணமா இருக்கும்னு உங்களுடைய யூகத்துல ஏதாவது இருந்தா ஒண்ணு சொல்லுங்க ஐயா.
அதாவது கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இல்லாமல், கணவன் சொல்றதை கொஞ்சம் அவர் கோவப்படும் போது சாந்தமாக ஏற்றுக்கொள்வது, பிறகு தன் கருத்தை சொல்வது. அவர் கோவப்படும் போது இவங்களும் கோவப்பட்டு, இந்த அம்மா கோவப்படும் போது அவரும் கோவப்பட்டு, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுக்காம நீயா நானா அப்படின்னு மல்லுக்கு நிற்கும் பொழுது பிரச்சனைகள் வருது.
இல்ல ஐயா, அது இல்லாம தானே அவங்க மகிழ்வா வாழ்ந்தாங்க.
இல்லை இல்லை, சில நேரங்களில் அந்த மாதிரியான ஒரு நிர்பந்தத்துக்கு அவங்க ஆளாயிடுறாங்களோன்னு தோணுது எனக்கு.
அந்த கேள்விக்குள்ள சொல்றேன் ஐயா. சித்தர்கள் என்ன தெரியுங்களா ஐயா சொல்றாங்க, அருமையான அனுபவங்கள் இருக்கு ஐயா. இது ஒரு ஒரு குரங்கு ஐயா, அந்த குரங்கு நல்லா நட்டுவா களி தேள் வாலில் கொட்டிடும் ஐயா. அந்த நேரம் பார்த்து அந்த குரங்கு கையில் கொல்லிக்கட்டையை கொடுத்தா எப்படி இருக்கும் ஐயா?
பயங்கரமா இருக்கும்.
கொஞ்சம் சிந்திச்சு பாருங்களேன். தேள் பெரிய நட்டுவாக்களி குரங்கு பெரிய குரங்கு வாலில் கொட்டிடுச்சு. அந்த நேரம் பார்த்து கொல்லிக்கட்டியை அது கையில் கொடுத்துட்டா
பின்னாடி அப்படியே வச்சு விடும்.
அது மாதிரி இந்த மகிழ்வு கெடுவதற்கு உங்க வீட்டில் ஏதாவது தேள் கொட்டிய குரங்கு இருக்குதான்னு பாருங்க,
அது யாருன்னு கண்டுபிடிக்கணும்.
கண்டுபிடிக்கணும் ஐயா. அப்ப ஒரு குடும்பத்துல நல்லா இருந்த பிள்ளைகள் கணவன் மனைவின்னு சொல்லும் பொழுது அந்த அந்த கொல்லி குரங்கு யார்?
அந்த கொள்ளி குரங்கு என்னங்கிறத கண்டுபிடிக்கணும்.
யாராவது ஒருத்தர் மனைவியினுடைய உறவோ அல்லது கணவனுடைய உறவோ அல்லது கூடா நட்போ, யாரோ ஒருவர் தேள் கொட்டிய குரங்கு அந்த வீட்டில் கொல்லிக்கட்டியை வச்சு எரிய பிடிச்சிடுச்சு.
ஓ,
இது இந்த கலகத்தை கணவன் மனைவியும் நம்பிட்டாங்கன்னா அங்க பிரச்சனை இருக்கத்தான் செய்யும். ஆனா ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசி தீர்க்க ஆலோசனை செய்தால் கொல்லிக்கட்டை அங்க வராது. அது மாதிரி செய்யறது இல்லை, நம்பிடுறது. என்னோட அனுபவத்துல நான் சொல்றேன், அக்கா தங்கைகள் அம்மா தம்பின்லாம் இருப்பாங்க, காலச்சூழல்ல பிரிஞ்சிருவாங்க. அப்ப தங்கையோ தம்பியோ சொல்லுவ, குடும்பத்துல இருக்கிறவங்க சொல்லுவாங்க, இவங்க அக்கா பொல்லாதவா, அவ தான் சூன்யம் வச்சிட்டான்னு. அக்கா சொல்லுவாங்க, என் தம்பி சம்சாரமும் என் தம்பியும் மோசமானவங்க, அவங்க தான் சூன்யம் வச்சுட்டாங்கன்னு சொல்லுவாங்க. இப்ப பாருங்க, ஒரு வயத்துல பிறந்ததுக்கே ஏன் நீங்க தம்பிகிட்ட பேசுங்க, சண்டை போட்டுட்டா ஏன்டா எனக்கு சூன்யம் வச்சேன்னு கேளு. அவங்க அப்பா நீ தானே வச்சுட்டேனோ, நான் வைக்கலையேடா, நானும் தான் வைக்கலையேடான்னா விஷயம் முடிஞ்சு போச்சு.
பேசி தீர்த்தரலாம்.
அப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவுல பூந்தது தேள் கொட்டிய குரங்குகள். நான் கூட நம்ம வசனம் பேசும்போது சொல்லுவேன், எப்போ அண்ணாதுரையே இது எழுதியிருக்கார்,
ஆமாம் ஆமாம், அது வீராவேசமா சொல்லுவீங்க.
ஆமா ஐயா, அது குலபேதம் எனும் தேள் கொட்டிய குரங்குகள்னு விருந்து மண்டபமே நாசமா போச்சு.
ஆமா.
அது அந்த தேள் கொட்டிய குரங்கு புகுந்ததுனால விருந்தா இருந்த மண்டபங்கள் நாசமா போச்சுன்னு அன்னைக்கே எழுதியிருக்காங்க.